வெளிநாட்டில் இருந்து கேரளாவுக்கு வர்ற கல்யாணி பிரியதர்சன் தனியாக வீடு எடுத்து தங்குறாங்க. பகல்ல வெளியே வராம நைட்டு மட்டும் வேலைக்கு போயிட்டு வராங்க. அவங்களோட எதிர் ஃப்ளாட்ல நண்பர்கள் கூட தங்கி இருக்க கல்லூரி மாணவர் நஸ்லேன் பார்த்தீங்கன்னா கல்யாணியை பார்த்த உடனே காதல்ல விழறாரு. இந்த சமயத்துல நகரத்துல பார்த்தீங்கன்னா அப்பப்ப மனித உறுப்புகளுக்காக பலரையும் கடத்திட்டு இருக்காங்க. அதுல தொடர்புடைய ஒருத்தனை பெண் விஷயம் ஒண்ணுல அடிச்சு காயப்படுத்துறாங்க கல்யாணி. அதனால தங்களோட கடத்தல் லிஸ்ட்ல கல்யாணியையும் சேர்த்து அந்த கும்பல் கடத்த முயற்சி பண்றாங்க. அப்பதான் கல்யாணி விஸ்வரூபம் எடுத்து தன்னை கடத்தின ரெண்டு பேரையுமே கொல்றாங்க. எதேச்சையா கல்யாணியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க நஸ்லேன் இதை பார்த்ததும் அதிர்ச்சி ஆகுறாரு. அப்பதான் கல்யாணி ஒரு மோகினி அப்படிங்கிற உண்மை நஸ்லேனுக்கு தெரிய வருது. இந்த உண்மையை யார்கிட்டையுமே சொல்லாம தன்கிட்ட இருந்து விலகி செல்லும்படி நஸ்லேனை எச்சரிக்கிறாங்க கல்யாணி. அதே சமயம் இன்னொரு பக்கம் போலீஸ் அதிகாரியா இருக்க சாண்டி கல்யாணியால கொலை செய்யப்பட்டு காணாம போனவங்களை பத்தி விசாரிக்கும் போது கல்யாணி மேல அவருக்கு சந்தேகம் வருது. அவர் கொடுத்த தகவல் பேர்ல கிட்டத்தட்ட கல்யாணியையும் நஸ்லேன் மற்றும் அவரோட நண்பர்களையும் தீவிரவாதிகள் போல சித்தரிச்சு சுட்டுக் கொல்ற முயற்சியில போலீஸ் படை இறங்குது. இதுல கல்யாணியோட தாக்குதலுக்கு ஆளான சாண்டியும் கல்யாணியை போலவே டிராகுலா சக்தியை பெறாரு. இதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள ஏற்படுற மோதல், அதுல யாரு வெற்றி அடைகிறாங்க, கல்யாணி தன்னை தேடுற போலீஸ் படக்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறாங்க, தன்னால சிக்கலுக்கு ஆளான நஸ்லேனை அவங்க காப்பாத்துனாங்களா அப்படிங்கிறது தான் மீதி கதை. சூப்பர் உமன் கதையம்சத்தோட ரிலீஸ் ஆகிற படம்னு ஆரம்பத்துல இருந்தே இந்த படம் பத்தி செய்திகள் வந்ததால ஆர்வத்தோட படம் பார்க்க போனவங்களுக்கு அது சூப்பர் உமன் இல்ல மோகினி அப்படின்னு தெரிய வந்த உடனே ஒரு சின்ன ஏமாற்ற உணர்வு ஏற்படுது. ஹீரோ மாநாடு படங்கள்ல நம்ம பார்த்த கல்யாணியா இது அப்படின்னு ஆச்சரியப்படுற வகையில உருவத்திலையும் நடிப்புலையும் ஏகப்பட்ட மாற்றங்களோட கலக்கு கலக்குன்னு கலக்கி இருக்காங்க. படத்துல அதிகமா பேசாம உடல் மொழியால பேசியிருக்காங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இறுக்கமான முகத்தோடைய படம் ஃபுல்லா காட்சி அளிச்சு இதுல கூடுதலா ஆக்ஷன் அவதாரமும் எடுத்திருக்காங்க கல்யாணி. சொல்லப்போனா பிளாஷ்பேக்ல சொல்லப்படுற வரலாற்று காட்சிகளை தவிர பெரும்பாலும் எங்க பார்த்தாலும் ஒரே கல்யாணி மயம்தான். கிளைமேக்ஸ் சண்டை காட்சியில ஆக்ஷன் ஹீரோக்களுக்கு நிகராக சண்டை போட்டிருக்காங்க. அதே சமயம் கல்யாணி எதுக்காக கேரளா வர்றாங்க, அவங்க கிட்ட இருக்க சக்தியை எந்த விதமான நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துறாங்கன்ட்டு கடைசி வரைக்கும் எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தான். கதாநாயகன் நஸ்லேன் அந்த வயசுக்கே உரிய துருதுருப்போட கல்யாணியை காதலிக்கிறதுக்காக ஆர்வம் காட்டுறதும், அப்புறம் கல்யாணி யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் காட்சிக்கு காட்சி பயந்து நடுங்கிறதுன்ட்டு ஒரு சராசரி இளைஞனோட மனநிலையை அழகா பிரதிபலிச்சிருக்காரு. ஆக்ஷன் ஏரியாவை கல்யாணியே கையில எடுத்துக்கிட்டதால நஸ்லேனுக்கு அதை கை கட்டி வேடிக்கை பார்க்குற வாய்ப்பு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ரஃப் அண்ட் டப் போலீஸ் இன்ஸ்பெக்டரா வர்ற சாண்டி முதன் முறையா ஒரு முழு நீள கதாபாத்திரத்துல, அதுவும் மலையாள திரையுலகில் முதல் அடியை எடுத்து வச்சிருக்காரு. போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்துக்கு கச்சிதமா பொருந்துறாரு சாண்டி. ஆனா அவர் தன்னோட உயரதிகாரி மேலையும் கோபப்படுறாரு, சாதாரண மக்கள் மேலையும் கோபப்படுறாருன்றதால அவர் நல்லவரா கெட்டவரான்ட்டு ஆரம்பத்துல அவரோட கதாபாத்திரம் பத்தி குழப்பம்தான் ஏற்படுது.
அது தெளிகிறதுக்கு முன்னாடியே அவரும் ஒரு டிராகுலாவா மாறிடுறதால கிளைமேக்ஸ் காட்சியில எல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைய மனிதன் அஜய் ரத்னத்தை தான் ஞாபகப்படுத்துறாரு. எதிர்பார்க்காம கிளைமேக்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடி கல்யாணியை பாதுகாக்கிறதுக்காக களத்துல இறங்கி ஒரு சண்டை காட்சியை செஞ்சுட்டு பாய் சொல்லிட்டு போறாரு நடிகர் டொவினோ தாமஸ். அதே போல எண்டு கார்டு போடுறதுக்கு முன்னாடி தன் பங்குக்கு தானும் ஒரு கத்தி சண்டை காட்சியில தலை காட்டுறாரு துல்கர் சல்மான். பின்ன படத்தோட தயாரிப்பாளர்ல இதையாச்சும் பரவாயில்ல, கூலி படத்துல படம் ஃபுல்லா மிரட்டின சௌபின் சாஹிர் இதுல கூலா 20 செகண்ட்ஸ் மட்டுமே திரையில வந்து எந்த வித தாக்கத்தையுமே ஏற்படுத்தாம போறாரு. எல்லாம் கேமியோ படுத்துற பாடு. எப்ப விக்ரம் படம் வந்துச்சோ இந்த கேமியோ படுத்துற பாடு தாங்க முடியலடா சாமி. படத்தோட விறுவிறுப்புக்கு துணை நின்று இருக்கிறவங்கன்னா இசையமைப்பாளர் ஜாக்ஸ் பிஜாய் மற்றும் ஒளிப்பதிவாளர் நிமிஷ் ரவி, இவங்க ரெண்டு பேரும் தாங்க. குறிப்பா படம் துவங்கின காமணி நேரம் வரைக்கும் படம் நடக்கிற கதைக்களம் வெளிநாடோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கையில அது கேரளா தான் அப்படின்ட்டு தெரிய வரும்போது நமக்கு வியப்பே வந்துடும். காரணம், அது வரைக்கும் ஏதோ வெளிநாட்டில் நடக்கிற காட்சிகள் போல அழகா படமாக்கி இருக்காரு ஒளிப்பதிவாளர் நிமிஷ் ரவி. அது மட்டும் இல்லை, படத்துல கலை இயக்குனரோட பங்களிப்பும் ரொம்பவே பெருசுங்க. கல்யாணிக்கு ஒரு அதீத சக்தி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச உடனே அவங்க அதை எப்ப எப்படி வெளிப்படுத்த போறாங்கன்ற ஆவல் இயல்பாவே வந்துடுது. ஆனா சரியான நேரத்துல அவங்களோட அந்த ஸ்பெஷல் பவரை ரசிகர்கள் ரசிக்கிற விதமா கொடுக்க தவறிட்டாரு இயக்குனர் டொமினிக் அருண். அதே போல கல்யாணி சாண்டி ரெண்டு பேரும் வடிவேலு காமெடி போல செத்து செத்து விளையாடுறது ஆடா போங்கய்யா அப்படின்ட்டு அலுப்பையே தந்துடுது. அதே சமயம் புது கதை, அடுத்தடுத்த திருப்பங்கள், படத்துல விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாம ஓரளவு போர் அடிக்காமலும் கதையை நகர்த்திட்டு போயிருக்காரு இயக்குனர் டொமினிக் அருண். அந்த வகையில இளைஞர்களை மட்டும் இல்ல, குழந்தைகளையும் இந்த படம் கவர் பண்ணிடும்.